வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு சத்தான சிறுதானியமான கம்புல idli செய்ய போகிறோம். பாருங்கள், இட்லின்னா வெள்ளையாக இருக்கணும் அவசியம் இல்லைங்க. சத்தாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. நம்முடைய kambu idli ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு தோதா கொய்யா சட்னி அரைச்சிருக்குங்க. கம்பு 1.5 கப், idli அரிசி அரை கப், உளுந்து வந்து 3/4 கப், அது கூட கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்சுருக்கேங்க. இது 8 மணி நேரம் ஊறி இருக்குங்க. இப்போ மாவு அரைச்சிக்கலாம். இந்த மாவுலேயே இட்லியும் தோசையும் ரெண்டுமே சுடலாங்க. இந்த மாவு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்கணுங்க. kambu idli நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா பொங்கி வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? நாம் நம்ம உணவில் கண்டிப்பாக சிறுதானியம் சேர்த்துக்கணுங்க. வாரத்துக்கு 2 முறை ஏனும் இந்த கம்பு, சோளம் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. நம்முடைய பாரம்பரிய உணவான சிறுதானியத்தை கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. இப்போ idli ஊற்றிடலாம். இதுக்கு தேங்காய் சட்னி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போது கொய்யா சட்னி அரைச்சிக்கலாம். அதே மாதிரி சுகர் பிரச்சனை இருக்குங்க, இந்த சிறுதானியத்தை கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. இந்த கொய்யா சட்னி அவ்வளோ நல்லதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வதக்கி எடுத்துட்டாங்க. சட்னிக்கு தேவையானதை தாளிச்சிக்கலாம். சட்னி என்ன சேர்த்துருக்கோம்னா கொய்யாக்காய், புளி, வரமிளகா, இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், நம்ம kambu idli வெந்த வாசனை வருதுங்க. திறந்து பார்க்கலாம். கம்புக்குரிய அந்த மணத்தோடு idli இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், idli நல்லா வந்திருக்குங்க. சாஃப்டாக இருக்குங்க. நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. நம்முடைய பாரம்பரிய சிறுதானியமான இதில் வந்து idli சுட்டு கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வந்திருக்குங்க. நம்முடைய குட்டீஸ் ஆரம்பத்தில் வேணான்னு சொன்னாலும் போக போக பழகிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.